அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு பகோடா செய்ய போகிறேன். பகோடாவுக்கு எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு பொருள் சாப்பாடு. எங்களுடைய தமிழ் ஆக்கள் எல்லாருக்குமே இந்த பகோடா பிடிக்கும். அதை நான் இன்றைக்கு செய்ய போகிறேன். அதுக்கு 700 கிராம் கடலைப்பருப்பு எடுத்து நல்லா நாலஞ்சு முறை கழுவி நல்லா சுத்தமாக்கி வச்சுட்டு கழுவி வடித்து இப்போ ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டு வச்சேன். இப்போ தண்ணி வடிய வச்சேன். நான் தண்ணி எல்லாம் வடிஞ்சிட்டுது. பருப்பு இங்கே பாருங்க, நல்லா நசிஞ்சு ஊறிட்டுது. இப்போ இது இந்த படப்பு கடலை வடை செய்கிற பருப்பு, இந்த பகோடா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்குவோம். முதல்ல சின்ன வெங்காயம் 200 கிராம் வெட்டி வச்சுருக்கிறேன். அரிசிமா, கடலைமா, கருவேப்பில்லை, ஒரு சின்ன வெங்காயம், இப்போ சொத்த வெங்காயம் ஒன்று வெட்டி வச்சுருக்கிறேன் புரிம்பா, கருவேப்பில்லை, செத்தல் மிளகாய், மிளகு, பெருஞ்சீரகம், உள்ளி, செத்தல் இடித்த செத்தல், உப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி, அதோட பெருங்காய பவுடர். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள் இதுக்கு. நான் இப்போ கடலைப்பருப்பை அரைக்க போகிறேன். முதல் தரம் அரைக்கிறத கொஞ்சம் கூட பசையாக அரைப்போம். இதை நான் முதல்ல அரைச்சி கொண்டு வரோம். முதல் தரம் கொண்டு அரைச்சின்னு வந்துட்டேன். நல்லா கணக்காக பசையாக அரைச்சிருக்கிறேன். கணக்காக இதில் இது ஒரு அரைச்சாச்சு. ரெண்டாம் தரம் அரைக்கிறத கொஞ்சம் நறுவல் பொருளை அடித்தா காணும், ஃபுல்லாக பசையாக அடிக்க தேவையில்லை. இப்போ இதை கொண்டு அடிச்சு ரெண்டாம் தரம் அடிக்கிறேன். இது சும்மா நறுவல் பொருளை அடித்தா காணும், கணக்க பசையாயோ அடிக்க தேவையில்லை. இது ரெண்டாம் தரம் அரைச்சிருக்கிறேன். இது கொஞ்சம் குறைவாக அரைச்சிருக்கிறேன். முதல் அரைச்ச மாதிரி இதை அரைக்கல, கொஞ்சம் ஒரு 5-6 சுற்றி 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 அடிச்சிருக்கிறேன். இன்னும் ஒரு கொஞ்சம் இருக்குது, அதையும் அடிச்சுட்டு இன்னும் ஒரு முறை கதையும் போட்டு கொண்டு வரேன். இன்னும் ஒரு கொஞ்சம் கிடக்கு, அதையும் போட்டுட்டு அடிச்சுட்டு சேர்த்து வாங்குவோம். இவ்வளோ தான் கிடக்கு. இதையும் அடிச்சு கொண்டு வந்துட்டு நாங்கள் சேர்த்து படம் மூன்றாம் தரம் அடிச்சுட்டு வந்துட்டேன். எல்லாம் அடித்து முடிஞ்சது. இனி இதுக்கெல்லாம் நாங்கள் பகோடா சேர்த்து வாங்குவோம். இதில் 8 பச்சை மிளகாய் இருக்குது. இந்த சின்ன நான் வெட்டி இதுக்குள்ளே போடுறேன். போட்டுட்டு இஞ்சி துண்டு ஒரு சின்ன துண்டு அதையும் வெட்டி வச்சுக்கிறேன். அதையும் இந்த கிரைண்டருக்குள்ளே போடுறேன். அடுத்து 1.5 பூடு உள்ளி தோலோட உரித்து வச்சுக்கிறேன். அப்போ தோலோட இருந்தால் தான் இந்த பகோடாவுக்கு வாசம் வரும். தோலோடு சேர்த்து வச்சுக்கிறேன். அதையும் இதுக்குள்ளே போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகு வச்சுருக்கிறேன். மிளகு அதையும் இதை சேர்த்து போட்டு ஒரு 4-5 கணக்கு அடிக்கக்கூடாது, சும்மா பசையாக அடிக்க வேண்டாம், சும்மா அரையும் குறையுமாக அடித்து போட்டு எடுத்துக்கொண்டு வரோம். நான் எல்லாம் போட்டு அடிவை அரைச்சி கொண்டு வந்துட்டேன். பசையாக அரைக்காமல் இப்படி துண்டு துண்டாக நறுவல் பொருளாக இருக்கிற மாதிரி தான் நான் அடிக்கணும். அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இது ஒரு பாத்திரத்தில் போடுறேன். அதோட இந்த வெட்டி வச்சுக்கிற சின்ன வெங்காயத்தையும் இந்த வெங்காயத்தையும் இந்த சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து வாசமாக இருக்கும், இதையும் சேர்த்து போடுறேன். போட்டுட்டு இந்த கருவேப்பிலையும் சின்ன வெட்டி வச்சுனால் அதையும் இதுக்குள்ளே போட்டு நல்லா கசக்கி விடுவோம். நல்லா கசக்கி சின்ன சின்ன ஆக்கி விடுவோம். அப்போ அதுக்கு போட்டு புளியக்கெல்லாம் சரியாக இருக்கும். போட்டு இப்படி நல்லா போட்டு பிணைஞ்சு அந்த லூஸ் ஆக்கி வைப்போம். இதை கையில் புளிஞ்சு விடையக்க இருக்கணும். ஓகே, இப்போ நான் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, உள்ளி எல்லாத்தையும் அரைச்சதை சேர்த்துட்டு இதுக்கு போட்டுக்கிறேன். அதோட 2 கரண்டி பெருஞ்சீரகம், 3 கரண்டி இடித்த சேர்த்தல் மிளகாய், கொஞ்சம் பெருங்காய பவுடர், கொஞ்சம் பெருங்காய பவுடர், கொஞ்சம் போட்டால் காணும் பெருங்காய பவுடர். அதோட தேவைக்கேற்ப உப்பு. நான் ஒரு கரண்டி உப்பு போடுறேன். ஒரு கரண்டி போடுறேன். இந்த 10 அடி இதை பார்த்து போடுவோம். அது கொஞ்சம் போடுறேன். அதோட 3 கரண்டி வெள்ளை பச்சை அரிசிமா, வறுத்ததோ வறுக்காதோ பரவாயில்லை, 3 கரண்டி நிமித்தி போடுங்கோ. 3 கரண்டி மா, 4 கரண்டி கடலைமா. 1 2 3 4. இவ்வளோ தான் அதுக்கு தேவையான பொருட்கள். இதை நான் சேர்த்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். நல்லா கலக்கி பிணைஞ்சு சேர்த்துட்டு காட்டுறேன். அவ்வளோதான். நான் நல்லா வடிவாக குழச்சி நல்லா பதத்துக்கு வந்துட்டுது. இங்கே பாருங்கோ, நல்லா லூஸாகி வந்துட்டு கையிலே முட்டாமல் நல்லா கரெக்டாக வந்துருக்குது. இது கொண்டு நாங்கள் போட்டுட்டு இப்படி கையில் உருண்டையாகி போட்டு கூட வடிவாக இங்கே பாருங்க, இப்படி போட வேணும். எண்ணெய் சுட்டுட்டுது, போட்டு கணக்கான சூட்டில் இருக்குது. ஆக நல்ல சூட்டிலும் விடக்கூடாது. இது கணக்கான இது இருக்குது. நான் ஒரு சின்ன துண்டு ஒன்று போட்டு பார்த்தேன். இது இப்போ ஓகே, அது சரியாக இந்த அளவு சரி, சூடு சரியாக இருக்குது. நான் இப்போ போட துவங்குறேன். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்படி கையால் பிழிஞ்சு இப்படியே விட வேணும். ஒருக்காவும் எடுத்தெடுத்து கொஞ்சமாக எடுத்து இந்த கையால் வார மாதிரி வந்தால் சரி, இல்லாட்டி அவியாக விட்டுடும். கொஞ்சமாக முதல்ல போட்டு எடுப்போம். ரெண்டு போட்டால் காணும். ஓகே, இதெல்லாம் இப்போதைய காணும் பொரியட்டும். உடனே கரண்டி வைக்கக்கூடாது, வச்சா எல்லாம் உடைஞ்சிடும். கொஞ்சம் பொரிய விட்டுட்டு ஒரு மாற்றி திருப்பி விடலாம்.
கொஞ்சம் பொரிஞ்சு வந்துட்டுது, கொஞ்சம் பொரிஞ்சிட்டுது. இப்போ கொஞ்சம் திருப்பி விடலாம். நாங்கள் ஒரே பக்கத்துக்கு விடாமல் கொஞ்சம் திருப்பி விட்டால் ஒரே அளவில் பொரியும். நல்லா பார்த்து கொண்டு வந்து இருக்குது. கலராக வந்து கொண்டிருக்குது. இந்த நல்ல ப்ரௌனாக வந்துட்டுது. அது ஒரு ரெண்டு ஒரு செகண்டே எடுக்க சரி. நல்லா அழகாயும் வடிவாயும் மொறு மொறுன்னு வந்துருக்கு. பார்க்க தெரியுது, சத்தம் தெரியுது. இது கொஞ்சம் விடும் விட்டுட்டு எடுப்போம். நல்ல கலராக வந்துருக்கு. ஓ, இது இந்த கலர் சரி. இது சத்தமும் கேட்குது. கலரும் இப்படி கேட்க தான் எடுக்க வேணும். நல்லா சத்தத்தோட வருது. நல்லா அழகாக வந்துருக்குது, பதமாகவும் இருக்குது. இதே மாதிரி எடுத்து வச்சுட்டு ரெண்டாம் தரம் இப்படியே செய்வோம். இப்படியே சட்டி முட்டுற வரையும் போட்டு எடுக்கலாம். ஒரு முறை போட்டுட்டு அப்படி போடலாது.
ஓகே, கொஞ்சம் பொரிஞ்சு வந்துட்டுது. ஒரு கொஞ்சம் நிமிஷத்தில் எடுக்க சரி. ப்ரௌனாக வந்தால் தான் அந்த பகோடா டேஸ்ட்டும் இருக்குது, சாப்பிடவும் தூண்டும் அந்த கலரு. ஒரு கொஞ்சம் நேரம் எடுக்க சரி. அந்த டேஸ்டாக உரைப்பு எல்லாம் கணக்காக இருக்குது. உப்பு உரைப்பு எல்லாமே நல்லா இருக்குது. நான் ஏற்கனவே ஒன்று சாப்பிட்டு பார்த்துட்டேன். ஓகே, இப்போ எடுக்கலாம். நான் இப்போ இதை எடுக்கிறேன். கொட்டிட்டு மிச்சத்தை எடுக்கணும். நல்லா கராருன்ற சத்தத்தோட நல்லா இருக்குது பகோடா. இதே மாதிரி இன்னும் ரெண்டு தரம் போட கிடக்கு எடுத்துட்டு ஓ கொண்டு விழுந்துட்டு பொரிஞ்சு வந்துட்டுது. இதான் எல்லாம் முடிஞ்சு போயிட்டு இதான் கடைசியாக செய்கிறது. இப்போ நான் என்ன செய்கிறேன்னா, ஒரு கை செத்தல் மிளகாய் வெட்டி வச்சுருக்கிறேன். அதை நான் இதுக்குள்ள போட்டு பொரிக்கிறேன். ஒரு தேவையானாக்கள் இதை எடுத்து சாப்பிடலாம், இல்லாட்டி விருப்பம் இல்லாட்டி விலக்கலாம். அதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு பொரிய விட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிஞ்சா பிறகு எடுக்க வேண்டியதான். கருவேப்பிலை வாசம் வரைக்க டேஸ்ட்டாக இருக்கும் கூட. நல்ல வாசம், கருவேப்பிலை மிளகாய் நல்ல ஒரு வாசம் வருது.
நல்லா நல்லா கலராயும் நல்லா மூணு மூணு சத்தத்தோடு வந்திருக்குது. இது நாங்கள் இது எடுக்கலாம். இந்த கருவேப்பிலை நல்லா புரிஞ்சுட்டு இப்படி கலகலன்னு சத்தம் கேட்டால் எடுக்கலாம். நல்லா கலராயும் நல்லா அழகாயும் வந்துட்டு நாங்கள் இப்போ இது எடுப்போம். நாங்கள் எப்படி சத்தம் கேட்கணும். கடைக்காரரை விட நான் அழகாக செய்திருக்கிறேன். பகோடா டேஸ்ட் பண்ணி எல்லாரும் பாருங்க. வந்து அவ்வளோ அழகாயும் வடிவாயும் வந்துருக்கு, அழகாயும் சூப்பராயும் வந்துருக்கு. மிளகா வடிவுக்கும் உரைப்புக்கும் போடுறது. விருப்பம் இல்லாட்டி சாப்பிட தேவையில்லை, இதில் தூக்கி போட்டு சாப்பிடலாம். ஓகே, பகோடா சூப்பராக பகோடா ரெடி. வா, எவ்வளோ பகோடா பகோடா செய்து முடிஞ்சது. நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் ஒன்று டேஸ்டாக கொண்டு. அந்த மாதிரி டேஸ்ட்டாக வந்துருக்குது. உப்பு உரைப்பு எல்லாம் நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.